வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில இப்ப பார்க்க போற நூல் குட்டி மீன்கள் நெளிந்தோடும் நீலவானம். இது ஒரு சின்ன கவிதை தொகுப்பு. ந.பெரியசாமி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. 2016ஆம் ஆண்டு தக்கை வெளியீடா வெளிவந்திருக்கு. பொதுவா குழந்தைகளுக்கான கவிதைகளை எழுதக்கூடியவங்க ரொம்ப சில பேர் தான். ந.பெரியசாமி அப்படி ஒரு குழந்தைகளுக்கான கவிதைகளை உள்ளடக்கிய இந்த நூலை வெளியிட்டிருக்காரு. இவர் அடிப்படையில கவிஞர். நிறைய இலக்கிய செயல்பாடுகள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிறதோட இலக்கிய கட்டுரைகளும் விமர்சனங்களும் தொடர்ந்து எழுதக்கூடியவர். இவரோட 6 சிறுகதை தொகுப்புகளும் ஒரு கட்டுரை தொகுப்பும் வெளிவந்திருக்கு. இவர் அசோகமித்ரன் படைப்புக விருது கூட வாங்கியிருக்காரு. பொதுவா கவிதைகள் அப்படிங்கிறது பருவம் அடைந்த வயதினர் முதல் முதியவர்கள் வரைக்கும் என்ஜாய் பண்ணக்கூடிய அல்லது அந்த கவிதைகளை நுகரக்கூடியவர்களா பார்த்தோம் அப்படின்னா இந்த வயதினர் அப்படிதான் இருக்காங்க. குழந்தைகளுக்கான கவிதைகள், குழந்தைகளுக்கான படைப்புகள் அப்படின்னு வெகு சொற்பமான புத்தகங்கள் தான் கிடைக்கப்பெறுது. இன்னும் சொல்லப்போனா அதுக்கான கவிஞர்கள் அப்படின்னு சொன்னா பாரதியாரையும் அழவள்ளியப்பாவையும் தவிர நினைவுக்கு வரக்கூடிய கவிஞர்கள் அப்படின்னு பெருமளவுல இல்லை. இன்னைக்கு Vasagasalai இலக்கிய செயல்பாடுகள்ல தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருந்தா கூட குழந்தைகளை எப்பவுமே புறந்தள்ளினது கிடையாது. அவங்கள உள்ளடக்கிய ஒரு அமைப்பா தான் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க. ஆகையினால இந்த குழந்தை கவிதைகள் அடங்கிய இந்த புத்தகத்தை இந்த வாசகசாலையின் நூல் அறிமுகத்துல அறிமுகப்படுத்துறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பொதுவா குழந்தைகளோட உலகம் அப்படிங்கிறது வந்து தனித்துவமானது. அதுக்குள்ள நம்மளால போய் கவனிக்க முடிஞ்சா, இல்ல கொஞ்ச நேரம் செலவழிக்க முடிஞ்சதுன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ விடை தெரியாத விஷயங்கள் அல்லது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கு அவங்களோட பழகும்போது டக்குன்னு ஒரு ஓப்பனிங் கிடைக்கலாம், ஒரு சொல்யூஷன் வந்து ரொம்ப ஈஸியா கிடைச்சிருமா இருக்கும். ஆனா அதை நம்ம எவ்வளோ பேர் பண்றோம் அப்படிங்கிறது தான் வந்து கேள்விக்குள்ளான விஷயம். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால குழந்தைங்களையே புரிஞ்சுக்க முடியல, அவங்களோட உலகத்துல சஞ்சாரிக்க முடியல அப்படின்னு சொன்னா நம்மளால எப்படி தெய்வத்தை அடைய முடியும்? இந்த புத்தகத்தை இந்த கவிஞர் யாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்நூல் நோய்க்கும் நோய்மை சிந்தனைக்கும் பலியாகப்பட்ட குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த புத்தகத்துல 40 பக்கம் தான் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இதுல வந்து 34 கவிதைகள் இடம்பெற்றிருக்கு. எல்லா கவிதைகளுமே சிறந்த கவிதைகள் அப்படின்னு சொன்னாலும் நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டக்கூடிய கவிதைகள் அப்படின்னா ஒரு 4 கவிதைகள்னு வச்சுக்கோங்க. முதல் கவிதை அலெக்ஸ் மரம்.
பட்டியிலிருந்து விடுவிக்கப்பட்ட கன்றுக்குட்டியின் துள்ளாட்டத்தோடு வந்தவன் காட்டினான் வரைந்த ஓவியத்தை. ஆலமரம் அழகென்றேன். இல்லப்பா, இது அலெக்ஸ் மரம் என்றான். சரி செய்யும் பதட்டத்தில் மீண்டும் வலியுறுத்தினேன். ஏற்க மறுத்தவன் கூறினான், என் மரம் என் பெயர்தான். எவ்வளவு தெளிவில்ல குழந்தைங்க, நான் வரைஞ்சிருக்கிறது அது அலெக்ஸ் மரம் தான் அப்படின்னு சொல்லி தெளிவா அவனால சொல்ல முடியுது. அடுத்த இன்னொரு ஒரு கவிதை, பூச்சாண்டி. நம்ம அம்மாக்கள் அப்படின்னா எப்பவுமே குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு தொல்லை கொடுக்கும்போது ஒரு பயமுறுத்துற விஷயமா பூச்சாண்டி அப்படின்னு காட்டுவோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படியான குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா, ஆதி தொட்டு அச்சமூட்ட மூத்தோர்கள் வாழையடி வாழையாக உரைத்த பொய் முடிவுற்றது. பயம் மூட்ட உரைத்த பாடல் கொண்டு ஆடுகிறார்கள் இப்பொழுது. எப்படி? வர்றான் வர்றான் பூச்சாண்டி ரயிலு வண்டியில. சரிதானே? அடுத்த ஒரு கவிதை, நிழல் சுவை. உப்பு நீரில் ஊற வைத்து கழுவிய திராட்சையை தின்றிட துவங்குகையில் நரி வந்து கேட்டது. நாலைந்து ஆய்ந்து கொடுத்தேன். புலி வந்தது, சிறு கொத்தை ஈந்தேன். குட்டிக்கரணம் இட்டவாறு குரங்கு வந்ததை தொடர்ந்து ஆடு, மாடு, கோழி, பூனை இப்படி உருமாற்ற படையெடுப்புகள். எனக்கு இது போதுமென கொடுத்த திராட்சையின் சாயலை விழுங்கிக் கொண்டிருந்தேன். எவ்வளோ அழகா இருக்குல்ல? குழந்தைங்க சாப்பிடும்போது வெறும் கையை வச்சு இப்படி ஊட்டி விடுறது அப்படிங்கிறது நடக்கும். சில சமயங்கள்ல இது பாரு, இது நாய்க்கு ஊட்டுறேன், இது பூனைக்கு ஊட்டுறேன், இது காக்காக்கு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கள், இல்லை சில சமயங்கள்ல அப்பாக்களும் அதை செய்வாங்க. அப்போ எனக்கு இது போதும் என கொடுத்த திராட்சையின் சாயலை விழுங்கி கொண்டிருந்தேன். எனக்கு கொடுத்தது போதும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்த திராட்சையை நான் விழுங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவு ஊட்டக்கூடியவங்க, அது தாயோ தந்தையோ சொல்லக்கூடிய வரிகளாக இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல கடைசியா இந்த புத்தகத்தின் கடைசி கவிதையா ஒரு கவிதை, அது என்னை ரொம்பவும் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை. அதையும் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். புதைந்த குரல்கள். தரையில் படுத்திருந்தவன் உஷ் என பெரும் சப்தமிட்டு அமைதியை வாங்கியவன் நெடுநேரம் காது கொடுத்து ஆச்சரியத்தோடு அழைத்தான். தவளை கத்துகிறதென. அட போடா அப்படி என்று புறக்கணித்தோம். அவ்வப்போது தொடர்ந்தபடி இருந்தான். வாத்து போங்கிறது, கொக்கு கூப்பிடுது, பாம்பு சீறுகிறது, மீன்கள் கொஞ்சுகின்றன. மதிய பொழுதொன்றில் வெயிலுக்காக வீட்டின் முன் ஒதுங்கியவர் அப்பொழுதெல்லாம் அடர்ந்த மரங்கள் சூழ பெரும் குளம் இருந்தது இங்கு என்றார். எவ்வளோ உண்மை இல்லையா? இன்னைக்கு ஏரிகள், குளங்கள் இதிலெல்லாம் வந்து வீடு கட்டுறது அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த குழந்தைக்கு அந்த சத்தமெல்லாம் காதுல கேட்கறதாகவும், அதை மெய்ப்பிக்க ஒரு முதியவர் வந்து இந்த இடத்துல பெரும் குளம் இருந்தது அப்படின்னு சொல்றதாகவும் அமைந்த கவிதைகள். வெகு வெகு சொற்பமான கவிதைகள் தான். படிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகாது. ஆனா இதுக்குள்ள நம்ம நுழைஞ்சு பார்க்கும்போது அந்த குழந்தை உலகம் அப்படிங்கிறதும், அது கொடுக்கக்கூடிய பரவசம் அப்படிங்கிறதும் வந்து அலாதியானது. அதே சமயத்துல இந்த புத்தகத்தை படிச்சு முடிச்ச உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா, ஓடி போய் அந்த குழந்தைங்களோட கொஞ்ச நேரத்தை நம்ம செலவு பண்ண மாட்டோமா, ஐயோ கொஞ்சம் விளையாட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். இந்த கவிதை புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது உங்களுக்கும் அதே மாதிரியான எண்ணம் ஏற்படும். இந்த மாதிரியான இன்னொரு ஒரு புத்தகத்தோட அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.